Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், காதலிக்கு உங்கள் மீது சந்தேகம் வலுத்து வருகிறது என்பதை வெளிக்காட்டும் ஏழு அறிகுறிகள். காதலில் பெண்கள் தங்கள் துணை மீது பேரார்வம் கொண்டிருப்பார்கள். இது சில சமயங்களில் சந்தேகப்படுகிறார்கள், வீண் சண்டையிடுகிறார்கள், நம்பிக்கை இல்லை அவளுக்கு, சுதந்திரத்தை பறிக்கிறார் போன்ற எண்ணங்களை உண்டாக்கலாம். ஆனால் இது பிப்டி பிப்டி தான். இதனால் அவர்கள் உங்கள் மீது பொறாமை கொள்கிறார், சந்தேகப்படுகிறார் என்றும் சொல்ல முடியும். சில சமயங்களில் அது அவர்களது முதிர்ச்சியின்மை, குழந்தைத்தனத்தையும் கூட வெளிக்காட்டலாம். இரண்டில் உங்கள் காதலி எந்த வகையை சேர்ந்தவர் என்பதை நீங்கள்தான் கண்டறிய வேண்டும். அறிகுறி ஒன்று, அவர் உங்களுடன் இருக்கும் போது நீங்கள் வேறு பெண்ணுடன் பேசும் போது அசௌகரியமாக உணர்வது. அறிகுறி இரண்டு, உங்களை தனிமையில் விட மறுப்பது. நீங்கள் எங்கு சென்றாலும் தானும் உன்னுடன் வருகிறேன் என்று கூறுவது. அறிகுறி மூன்று, உங்கள் முகநூல் முகப்பு படத்தை யார் யாரெல்லாம் லைக் செய்துள்ளனர், மற்ற பெண்கள் என்ன கமெண்ட் செய்துள்ளனர் என்று வேவு பார்ப்பது. அறிகுறி நான்கு, அவர் உடன் இருக்கும் போது மட்டுமல்லாமல் அவர் கால் செய்யும் போது நீங்கள் பிஸியாக இருந்தாலும் கூட யாருடன் பேசினீர்கள், எதற்காக என பேரார்வம் கொண்டு கேட்பார்கள். அறிகுறி ஐந்து, காரணமே இன்றி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சண்டையிடுவார்கள். இதனால் உறவில் சந்தேகம் வலுக்க ஆரம்பிக்கும். அறிகுறி ஆறு, முதல் ரிங்கில் கால் அட்டன் செய்யாமல் போனாலோ, குறுஞ்செய்திக்கு உடனே ரிப்ளை செய்யாமல் போனாலோ யாருடன் கடலை போட்டு கொண்டிருந்தாய் என கேட்பது. அறிகுறி ஏழு, நீங்கள் இல்லாத போது உங்கள் மொபைலை எடுத்து உளவுத்துறை போல வேலை பார்ப்பது போன்றவற்றில் ஈடுபடுவது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். காதலிக்கு உங்கள் மீது சந்தேகம் வலுத்து வருகிறது என்பதை வெளிக்காட்டும் ஏழு அறிகுறிகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.